இந்த ஆண்டு இதுவரை வெளியான படங்களிலேயே தமிழ் சினிமாவில் அதிக வசூலை ஈட்டிய படம் என்றால் அது அஜித்குமார் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம்தான். சுமார் 250 கோடி வரை அந்த படம் வசூல் ஈட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிவகார்த்திகேயனின் அமரன் படத்தை முறியடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் படத்தின் வசூலை முறியடித்துள்ளது. குட் பேட் அக்லி படத்துக்கு பிறகு சூர்யாவின் ரெட்ரோ தான் 200 கோடிக்கு மேல் லாபத்தை ஈட்டிய படம் என தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு அஜித்குமார் நடித்த விடாமுயற்சி திரைப்படம் தோல்வியை தழுவிய நிலையில் ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்திய படமாக குட் பேட் அக்லி மாறியது. ஆனால் அந்த படமும் தயாரிப்பாளரை சந்தோஷத்தில் ஆழ்த்தவில்லை என சினிமா வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. அதன் காரணமாக அஜித்குமாரை வைத்து மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் படம் எடுக்க போகிறார் என்றும், ஆனால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்காது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஜித்தின் அடுத்த படத்தை யார் இயக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு கோலிவுட் வட்டாரத்தில் உச்சகட்டமாக நிலவி வருகிறது. கடைசியாக அவரது நடிப்பில் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆன நிலையில் தற்போது ரேஸில் பிஸியாக ஈடுபட்டு வருகிறார். கார் பந்தயம் முடிந்ததை தொடர்ந்துதான் தனது அடுத்த படத்தை துவங்க இருக்கிறார் அஜித். இதனிடையில் ஏகேவின் புதிய படத்தை இயக்கப் போகும் வாய்ப்பு யாருக்கு கிடைக்கப் போகிறது என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் அஜித்தின் அடுத்த படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. குட் பேட் அக்லி படத்துக்கு கிடைத்த வரவேற்பினை தொடர்ந்து மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிக்க உள்ளதாக ஒரு தகவல் சினிமா வட்டாரத்தில் பரவி வருகின்றன. இன்னமும் இது குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. ஆனாலும் அஜித்தின் அடுத்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இயக்கம் அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஏகேவின் தீவிர ரசிகரான இவர் மீண்டும் அவரை வைத்து படம் இயக்க உள்ளது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அஜித்தின் புதிய படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஏகேவின் அடுத்த படம் உருவாக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இப்படத்தில் நாயகியாக நடிப்பதற்கு பிரபல பான் இந்திய நடிகை ஸ்ரீநிதி ஷெட்டியிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது. இப்படத்தின் ஷூட்டிங் இந்த ஆண்டு நவம்பர் மாதம் துவங்க உள்ளதாகவும் அடுத்த ஆண்டு கோடியில் இந்த படம் ரிலீஸாக இருப்பதாகவும் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கோப்ரா படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமான ஸ்ரீநிதி ஷெட்டி கேஜிஎஃப் படத்தின் வாயிலாக பான் இந்திய நடிகையாக மாறினார். இதனையடுத்து தொடர்ந்து படங்களில் நடித்து வரும் இவர் சமீபத்தில் வெளியான ஹிட் 3 படத்தில் நானிக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்நிலையில் தற்போது அஜித்துடன் இவர் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இணையத்தில் கவனம் ஈர்த்து வருகிறது. ஒருவேளை ஏகேவுக்கு ஜோடியாக இவர் நடிப்பது உறுதியானால் ஸ்ரீநிதி ஷெட்டிக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் குட் பேட் அக்லி வெற்றியை தொடர்ந்து மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடிக்க உள்ளார். ஏகேவின் அடுத்த படத்தை நடிக்க தனுஷ் இயக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இதற்காக கதை சொல்லி சம்மதம் வாங்கியதாகவும் கூறப்பட்டது. மேலும் பிரசாந்த் நீல், வெங்கட் பிரபு, கார்த்திக் சுப்புராஜ் உள்ளிட்டோரின் பெயர்களும் அஜித்தின் அடுத்த பட இயக்குநர்களின் லிஸ்டில் இடம் பிடித்தன. இதில் ஆதிக் ரவிச்சந்திரனையே ஏகே ஃபைனல் பண்ணியுள்ளதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இன்னமும் இந்த தகவல் உறுதி செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.